கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.
ஒரே என்ன கொஞ்சலாக இருக்குது காலையில் மேடம்?
மாப்பிள்ள
என்ன ரொம்ப பாலெல்லாம் கொடுக்குங்காட்டி ரொம்ப கொஞ்சல் அதிகமாகி போச்சா?
அப்படியெல்லாம் இல்லை, எப்போவுமே வந்ததுலேருந்து கொஞ்சிக்கிட்டே இருக்கு.
ம். பால் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் கொஞ்சல் உண்டு.
எப்போவுமே கொஞ்சல் தான். இவன் நல்லா எங்க பாசமாக இருப்பா.
ஓகே ஓகே.
கட்டி பிடிச்சி அப்படியே தூங்குவேன் நான்.
ம். ஓ, கட்டி பிடிச்சல தூங்குவீங்களோ?
ம்.
ஓகே. என்ன பண்ணுறாங்க மீனாட்சி குட்டி? என்ன பண்ணுற?
மீனா குட்டி, மீனா குட்டி.
ஓகே. இவங்க என்ன பண்ணுறாங்க? இவங்க எப்படி இருக்கிறாங்க இப்போது?
இவளை எனக்கு தொடர்ந்து பயம்.
ம்.
அவங்கள கட்டி பிடிச்ச மாதிரி இவளை பிடிக்க முடியாது, முட்டிடுவா என்னைய. கொஞ்சம் பயம், டக்குன்னு தலையாட்டிடுவா. அந்த அளவுக்கு எனக்கு பாசமா இருக்கும். ஆனா பயமா இருக்கு இவளை கண்டா கொஞ்சம். ஏன்னு தெரியல.
எதுக்கு?
இவ வந்ததுலேருந்தே என்னை முட்டுவா.
சரி.
இப்பவும் நான் டெய்லி முட்டுறதில்ல. இப்போ கன்சீவ் ஆனதுலேருந்து 5 மாதம் முடிஞ்சு 10 நாள் ஆச்சு.
இப்போ ஊசி போட்டு எத்தனை நாள் ஆச்சுங்க மேடம்? நீ எத்தனை மாதத்தில் காத்துட்ருக்கீங்க?
4 மாதம், கரெக்டாக 4 மாதம்.
என்ன குட்டி கிடைக்கும்?
இல்லை, அது நம்ம கையில் இல்லை.
ஆண் குட்டி பெண் குட்டி, ஆனால் புங்கனூர்.
புங்கனூர் குட்டி பிறக்கும்.
ம்.
பையனா பிள்ளையான்னு தெரியல. பிள்ளையா பிறந்தா அடுத்தடுத்து புங்கனூர் குட்டியா வராரு.
மேடம் இங்கே பால் குடிக்க வர்றாங்களா?
ம்.
பாரு,
இந்த பால் குடி.
இங்கே அம்மாட்ட பால் குடிச்சிட்டு இப்போ அடுத்தது இங்கே வந்தாச்சு. எதுக்கு இவ்வளோ பயப்படுறீங்க?
பயமாக தான் இருக்கு எனக்கு இவகிட்ட.
இப்போ ஒபீடியண்ட்டாக தான் நிற்கிறா.
இப்படியெல்லாம் அதை நம்ப முடியாது இவளை.
ம்.
நீங்கள் இருக்குங்காட்டி அப்படி இருப்பா, கம்மிதான் இருப்பா மேக்சிமமே. ஆனால் சில டைம் திடீர்னு முட்டிடுவா. நீ முட்டியிருக்கிறா 2-3 தடவை. உங்களை யாரையும் அப்படி பண்ணது இல்லை. என்னை மட்டும், என்னை கண்டா மட்டும் இவளுக்கு அப்படி.
ஏன் மீனா இங்கே வந்து நின்ட்ட பால் குடிக்கிறக்கா? இப்போ 4 மாதத்தில் கண்ணுக்குட்டி போட்டுரும். நல்லா ஆள் பெருசாக இருக்கிறா.
இந்த குட்டை மாடு மாதிரியே இல்லை இப்போ.
இப்போ வாங்குறப்ப குட்டை மாடுன்னு வாங்கினோம். இப்போ பார்த்தா அந்த மாடுக்கு இந்த மாடுக்கும் அரை அடி டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஹைட்டு 4 அடி இருப்பா இப்போ. 3.75 அடி, 4 அடி இருப்பா.
நல்லா வளர்த்தி ஆயிட்டா.
உடம்பு இப்படியும் நீளமா இருக்கா.
காமாட்சி வளர்த்தி வளர்த்தி நீளம் எல்லா வகையிலும் இருக்குது.
காங்கை மாடு அளவுக்கு இருக்கிறா. குட்டை மாடுனா இவதான் குட்டை மாடு.
ஓகே.
கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.